இந்த 90 சென்ட்டுக்குள்ளே தான் 200 தேக்கு இருக்குது, செம்மரம் 90 இருக்குது, வேங்க ஒரு 50 இருக்குது, கயா 100 இருக்குது, பெலா மரம் 40 இருக்குது, மாமரம் 30 இருக்குது மாமரம். இதெல்லாமல் இந்த வேங்கை, இது கருங்காலி, அகரு, வத்தி, இதே மாதிரி இந்த மரம்லாம் கற்பூரம், இந்த ஈட்டி, அதை ஈட்டின்னு சொல்லலாம், ரெட் சந்தனம்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல விதமான மரங்கள்லாம் இதெல்லாம் வச்சுருக்கு. இந்த 90 சென்டில், இந்த 90 சென்டில், இந்த 11 சென்டில் மட்டும் இந்த 98 தேக்க மரம், 10 பெலா மரம், ஒரு தென்னை மரம். அதில் தென்னை மரம் வேறு ஒரு இப்போ அந்த 90 சென்ட்டுக்குள்ளேயே தென்னை மரம் வந்து 40 மரம் இருக்குது. இப்போ இந்த 90 சென்ட்லேயே இதை ஒரு தனியாக ஒரு பார்ட்டாக 11 சென்ட் பிரித்து இதை வந்து தேக்கு மட்டுமா போட்டிருக்கேன். அப்போ வந்து இந்த மாதிரி மரம் கலந்து வைக்கணும்னு தெரியாது. இது 4.5 வருஷத்து மரம். அதுக்கு பிறகு தான் இப்போ நான் 5 வருஷம் 6 வருஷமாக தான் மரம் வச்சுட்டு இருக்கேன் அதிகமாக. இந்த தேக்கில் வந்து 98 தேக்கு இருக்குது, 10 பெலா இருக்குது, 3 செம்மரம் இருக்குது, 5 தென்னை மரம் இருக்குது. இந்த தேக்கந்தோப்புள்ளையும் மிளகு ஏறிட்டுருக்கு, வாழை போட்டிருக்கு, எல்லாத்துலேயும் வாழை இருக்குது பாருங்கள். இது 98 மரம் இருக்குது இந்த 11 சென்டில். எவ்வளோ மரம் பாருங்கள், 4.5 வருஷத்தில் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். மரம்லாம் சாலை சாலையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்குது செம்மரம் தான் அது. அது பாருங்கள் 25 அடி உயரத்தில் நீட்டாக இருக்குது. இது வந்து மூணு சுற்று இருக்குது, 3 சுற்று மரம் இருக்குது. ஒரு சுத்துங்கிறது வந்து 9 அங்கலம். ஒரு சுத்துக்கு 2 இன்ச்சு பலவை, பலவே லீப்பராக அறக்க போகிறோம். ஒரு சுத்துங்கிறது 9 இன்ச்சு. ஏன்னா இது பெரிய கையாக இருக்குது. 9 இன்ச்சு உள்ளது ஒரு சுற்று. இதான் மரத்தை இப்படி அளக்கிறது, ஒரு சுற்று 2 சுற்றுன்னு. இந்த மரம் இப்போ 3 சுற்று இருக்குது. இது 4.5 வருஷத்து மரம் தான். 98 மரம் இருக்குது இதில். இந்த மிளகு ஏறுது, இதில் வாழை போட்டிருக்கோம்.